அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti 800 2004, 5 ரிஜிஸ்டர். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. எம்பிஎஃப் 4 ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரம் வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா உளுந்தூர்பேட்டிலேருந்து வராரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்னாடி நம்மகிட்ட வந்து இண்டிகா எடுத்துன்னு போனார். இப்போ இந்த வண்டி வேணும்னு சொல்லிட்டு அவர் ஓனர்ஸுக்கு எடுத்துட்டாரு. ஒரு சூப்பரான வண்டி சார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி அவருக்கு எடுத்து கொடுத்துட்டோம். அதே மாதிரி அண்ணன் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் லோக்கல் கஸ்டமரே கேட்டிருந்தீங்க ஓட்ட பழக்கத்துக்கு. நம்ம உளுந்தூர்பேட்டை கஸ்டமருக்கு வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
சார், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரஜினி. நான் உளுந்தூர்பேட்டையிலேருந்து வரேன், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு. ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன் சாரை. இந்த வீடியோலாம் அப்படியே பார்த்துட்ருப்பேன். பிடிச்சிருந்தது இந்த வண்டி ரொம்ப. நான் சொன்ன மாதிரியே பேசி கம்மியாக முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.